கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நம்முடைய ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்து நம்மளை கடந்த ஏழு மாதங்கள் அற்புதமாய் நடத்தி வந்த ஆண்டவர் இந்த எட்டாவது மாதம், இந்த ஆகஸ்ட் மாதம், இந்த மாதத்திற்குரிய தீர்க்க தரிசன வார்த்தைக்காக தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது என்னை பரிசுத்த தேவன் சங்கீதம் நூற்றி நான்காம் சங்கீதம் இருபத்தி எட்டாவது வசனத்துக்கு நேராய் என் தேவன் என்னை நடத்தினார். நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும், நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த புதிய மாதத்திலும் இந்த ஒன்றாம் தேதியிலையும் உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய வார்த்தையை கொண்டு பேசி கொண்டிருக்கிறீர். உம்முடைய வார்த்தையின்படியே நன்மையால் திருப்தியாக்கும் என்று சொன்னபடி ஆண்டவர் உம்முடைய பிள்ளைகளை நன்மையால் திருப்தியாக்குகிறதற்காய் சோத்திரம், நன்மையை பெற்றுக்கொள்வதற்காய் சோத்திரம், அற்புதத்தை பெற்றுக்கொள்வதற்காய் சோத்திரம். இந்த மாதம் உம்முடைய வார்த்தையின்படியே ஆசீர்வதியும். இயேசு இரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே சங்கீதக்காரன் மூலமாய் பரிசுத்த தேவன் இந்த மாதத்தில் உங்களுக்கு சொல்கிற வார்த்தைகள் அவைகள் நன்மையால் திருப்தியாகும். நீங்கள் நன்மையால் திருப்தி ஆவீர்கள். ஏன் நம்முடைய வாழ்க்கையில் திருப்தியாக்கப்பட்ட ஒரு அனுபவம் இல்லாததற்கு காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் காணப்படுகிற வறட்சி, ஒரு செழிப்பு இல்லாத ஒரு நிலைமை. நம்முடைய வாழ்க்கையில் செழிப்பை காண முடியவில்லை. குடும்பத்தில் எல்லாவற்றிலும் ஒரு செழிப்பு இல்லாதபடிக்கு உள்ளான ஒரு ஆத்துமாக்குள்ளேயே வேதனைகள், துக்கங்கள், பாரங்கள், அது எல்லாம் நம்முடைய இருதயத்தை என்ன செய்கிறது? காயப்படுத்தி கொண்டிருக்கிறது. நம்முடைய இருதயம் வேதையா வேதனையால் நிறைந்திருக்கிறது. இது நிமித்தம்தான் ஒரு திருப்தி இல்லாத நிலைமையோடு கூட நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்குத்தான் சொல்கிறார், என் பிள்ளைகளை இந்த மாதத்தில் நான் நன்மையால் திருப்தியாக்குவேன் என்பதாக ஆண்டவர் திட்டமும் தெளிவுமாய் தீர்க்கமாய் கர்த்தர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? பேசி கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் வருமானத்தில் ஒரு வறட்சியின் நிமித்தமாய், வருமானத்தில் எதிர்பார்த்த நிலைமையில் ஆசீர்வாதத்தை காணாதது நிமித்தமாய் திருப்தியாக்கப்படாத ஒரு நிலைமை, குடும்பத்தில் பிள்ளைகளை நினைத்து திருப்தியாக்கப்படாத நிலைமை, படித்த பிள்ளைகள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு இல்லாத நிலைமைகள் காணப்படுகிறது. படித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு மதிப்பெண் இல்லாத அளவுக்கு ஏதோ ஒரு ரீதியில் தடைகள் காணப்படுகிறது. அதே போல திருமணத்துக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு ஏற்ற திருமண காரியங்கள் நடக்காதபடிக்கு தடைகள். அதே போல உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியங்களெல்லாம் வறட்சி காணப்படுகிறதோ, ஊழியம் செய்கிற கர்த்தருடைய தேவனுடைய பிள்ளைகளுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு சபை வளராதபடிக்கு சபையில் காணப்படுகிற வெறுமை நிமித்தம் உள்ளான ஒரு திருப்தியாக்கப்படாதது நிலைமை, ஆத்துமாக்களுடைய நிலைமையை குறித்து, சபையின் நிலைமையை குறித்து நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன காரியங்களெல்லாம் திருப்தியாக்கப்படாத நிலைமை காணப்படுகிறதோ, இந்த மாதத்தில் சகல காரியத்திலையும் நான் நன்மையால் திருப்தியாக்குவேன் என்பதாக கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து பாருங்கள், ஐந்து அப்பத்தையும் இரண்டு மீனை வைத்து ஐயாயிரம் பேர்களுக்கு சாப்பாடு கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தாராம். யோவான் ஆறாம் அதிகாரம் பத்திலிருந்து பன்னிரெண்டு வசனம் வரைக்கும் வாசித்து பாருங்க. வேண்டிய மட்டும் ஐயாயிரம் புருஷர்கள் இருக்கிறார்கள், எவ்வளவு சாப்பிட முடியுமோ அவ்வளவு சாப்பிடுங்கன்னு சொல்லி நிறைவானதை ஆண்டவர் கொடுத்தார். ஒன்றுமே இல்லாத நிலைமை, சூழ்நிலையெல்லாம் எதிரான நிலைமை, சாத்தியம் இல்லாத நிலைமை, இந்த நிலைமையில் ஆண்டவர் அற்புதத்தை செய்து வேண்டிய மட்டும் கொடுத்தார். அதே யோவான் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம், திருப்தி அடைந்த பின்பு அப்படின்னு வாசிக்கிறோம். அப்படி என்றால் அவர்களை திருப்தியாக்கி ஆண்டவர் நடத்தினார். அதனால தான் சந்தோஷம். அதனால தான் இயேசு கிறிஸ்துவுக்கு பின்னால் எங்கே சென்றாலும் சரி இயேசுவை பின்தொடர்ந்து போனார்கள். இயேசு இருக்கிற இடத்தில் திரளான ஜனங்கள் இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவர் இருந்த இடத்தில் ஜனங்களை திருப்திப்படுத்தினார், ஜனங்களை ஆசீர்வதித்தார், ஜனங்களை நன்மையினால் என்ன செய்தார்? திருப்தியாக இருக்கும்படி, வாழ்ந்திருக்கும்படி ஆண்டவர் அற்புதம் செய்தார். பிசாசு எப்பொழுதுமே ஆண்டவர் நன்மையாய் நம்மளை திருப்தியாக்குவா திருப்தியாக்குவார். பிசாசு எப்படி என்ன செய்வான் தெரியுமா? தீமையை செய்வான், சமாதானத்தை எடுப்பான், சந்தோஷத்தை எடுப்பான், சுகத்தை எடுப்பான். அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில் ஒரு திருப்தி இல்லாதபடி ஆத்துமால என்ன செஞ்சோன்னா வேதனைகளால் நிறைந்திருக்கிற ஒரு அனுபவமாய் காணப்படும். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பிசாசு என்னென்ன காரியத்தெல்லாம் உன் வேதனையை, உன் சந்தோஷத்தை பிசாசு பெருக பண்ணி கவலையோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிற சகோதரனுக்குத்தான் கர்த்தர் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வேன் என்பதாக ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் சங்கீதம் எண்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பனிரெண்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம், கர்த்தர் நன்மையானதை தருவார், தேசம் தன் பலனை என்ன செய்யும்? கொடுக்கும். கர்த்தர் நன்மையானதை தருவார். நாள் வரைக்கும் பலன் இல்லாதபடிக்கு நிலைமையில தானே வேதனைப்படுறீங்க.
இன்னைக்கு தேசம் உங்கள் பலனை காண்பீங்க. நீங்கள் கடின உழைப்பு செய்து கொண்டிருக்கிறீங்க, அதில் பலனை காண்பீங்க. எல்லாவற்றிலையும் பலனை கண்டு நன்மையானதை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்கன்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணி கொண்டிருக்கிறார். அப்படி என்றால் இந்த நன்மையினால் ஆண்டவர் என்னை திருப்தியாக்குவார் என்று சொல்லி ஆண்டவர் பேசிக்கொண்டிருக்கிறாரே, என்னை எப்பொழுது நன்மையினால் திருப்தியாக்குவார்? நான் எப்படி எப்பொழுது அந்த நன்மையை காண்பேன்? ஏழு மாதம் நான் கடந்து வந்துட்டேன், எட்டாவது மாதத்துக்குள்ளே பிரி பிரவேசித்துட்டேன். எனக்கு நடக்குமா? என் பிள்ளைகளுக்கு நடக்குமா? என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நடக்குமா? நினைக்கிறீர்கள் அல்லவா? எப்பொழுது நடக்கும் என்று சொன்னால் சங்கீதம் நூற்றி நான்காம் சங்கீதம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் வாசிக்கிறோம், ஏற்ற வேளையில் ஆகாரத்தை தருவீர் என்று அவைகளெல்லாம் உம்மை நோக்கி காத்திருக்கும். ஏற்ற வேளையில் சமுத்திரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். சமுத்திரத்தில் எவ்வளவு ஜீவராசிகள் இருக்கிறது, எவ்வளவு உயிரினங்கள் இருக்கிறது, இந்த பூமியில் எவ்வளவு உயிரினங்கள் இருக்கிறது. பறக்கிற உயிரினங்களை பாருங்கள். இவைகளெல்லாம் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியத்தில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை. ஆனாலும் பரமபிதா அவைகளுக்கெல்லாம் என்ன செய்கிறார்? பிழைப்பூட்டுகிறார் என்று வாசிக்கிறோம். அவைகளை காட்டிலும் நீங்கள் விசேஷித்தவைகள். அவர்கள் அவைகளுக்கே அப்படிப்பட்ட அற்ப சந்துகளுக்கே ஆண்டவர் பிழைப்பூட்டும் பொழுது உங்களுக்கு பிழைப்பூட்ட மாட்டாரா? அவைகளெல்லாம் ஏற்ற வேளையில் ஆகாரத்திற்காக ஆண்டவர் தருகிற ஆகார ஆகாரத்திற்காக காத்து கொண்டிருக்கிறது. ஏற்ற வேளையில் அவைகளுக்கு ஆண்டவர் ஆகாரத்தை கொடுக்கிறார். இந்த மாதத்திலும் விசேஷமாய் உங்களை பார்த்து நன்மையானதை தருவேன் என்று சொல்கிறார் அல்லவா? ஏற்ற காலத்தில் நன்மையினால் உங்களை திருப்தியாக்குவார். ஏற்ற காலம்னா எந்த காலம் பாஸ்டர்? இந்த ஆகஸ்ட் மாதம், இந்த ஒன்றாம் தேதி, இந்த கால வேளை இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உனக்குத்தான் இது ஏற்ற காலம் என்று சொல்கிறார். திருமணம் தடையா இருக்குதா? ஏற்ற காலம் இந்த மாதம்தான். அதே போல் வேலை தடையா இருக்கிறதா? ஏற்ற காலம் இந்த மாதம்தான். அதே போல் உன் வாழ்க்கையில் எதெல்லாம் தடையா இருக்கிறதோ, எதெல்லாம் முடியாதபடி சோர்ந்து இருக்கிறாயோ, எதெல்லாம் வறண்டு போன அனுபவத்தில் காணப்படுகிறாயோ, செழிப்பை காணாதபடி காணப்படுகிறாயோ, இந்த மாதத்தில் ஆமேன் சொல்லுங்க, இந்த நாட்களில் ஆமேன் சொல்லுங்க. ஏற்ற காலத்தை கர்த்தர் இந்த நாட்களை வைத்திருக்கிறார். விசுவாசிக்கிறவங்க ஆமேன் சொல்லுங்க. ஏற்ற காலத்தில் அவர் உங்களை உயர்த்தும் வரை அவருடைய பலத்த கரத்தில் நீங்கள் அடங்கி இருக்க வேண்டும். கானாவூர் கல்யாண வீட்டில் கூட இயேசு கிறிஸ்துவின் தாயா இருக்கிற மரியாள் இயேசுவிடத்தில் வந்து சொல்லும் பொழுது கூட இயேசு சொன்ன ஒரு வார்த்தை, தாயே ஸ்திரியே என்ன செய்கிறார் என்று சொன்னால், என் வேலை இன்னும் வரவில்லை. அப்படி என்றால் அந்த வேலை வரும் பொழுது அந்த ஏற்ற காலம் வரும்பொழுது முந்தின ரசத்தை காட்டிலும் பிந்தின ரசம் அது ருசி உள்ளதாக இருந்தது, அது மகிமையானதாக இருந்தது, அது அற்புதம் நிறைந்ததாக இருந்தது, அதிசயம் நிறைந்ததாக இருந்தது. நான் உங்களுக்கு சொல்கிறேன், கர்த்தர் ஏற்ற காலம் வரைக்கும் உங்களுக்கு இந்நாள் வரைக்கும் நடத்தி வந்திருக்கிறார். ஏழு மாதம் நடக்காதது இன்றைக்கு நடக்கும். ஏழு மாதம் ஜெபித்தது இன்றைக்கு நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த மாதத்தில் பெற்றுக்கொள்வீர்கள். விசுவாசத்தில் ஆமேன் என்று சொல்லுங்கள். கர்த்தர் அப்படியே கர்த்தர் செய்வார். இரண்டாவதாக நன்மையால் திருப்தியாக்குகிறவர் எப்பொழுது நம்மளை நன்மையால் திருப்தியாக்குவார் என்று சொன்னால், நூற்றி நான்காம் சங்கீதம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம், நீர் கொடுக்க அவைகள் வாங்கிக் கொள்ளும். எவைகள்? இந்த பூமியில் உள்ள ஜீவ சந்துகளெல்லாம் யார் கொடுக்கிறத வாங்குறதுண்டா, கர்த்தர் கொடுக்கிறதை அவைகள் வாங்கி கொள்ளும். அப்படி என்றால் கர்த்தரிடத்திலிருந்து நாம் எதிர்பார்ப்போடு காத்திருக்கும் பொழுது கர்த்தர் நன்மையினால் நம்மளை திருப்தியாக்குவார். ஒரு எதிர்பார்ப்பு வேண்டும். கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிறது எதிர்பார்ப்பு, விருப்பத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். முப்பத்தெட்டு வருஷம் வியாதிப்பட்டவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான்? பெதஸ்தா என்கிற அந்த குளற்றண்டையில் படுத்திருக்கிறான். அவன்கிட்ட போன உடனே ஆண்டவர் அவனுடைய காரியங்களெல்லாம் கேட்டு, நீ இதை என்ன செய்யணும்னு சொல்லி விரும்புகிறாயா, எதிர்பார்க்கிறாயா என்று தான் ஆண்டவர் கேட்கிறார். எடுத்தோடனே உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொல்லவில்லை. ஆண்டவர் நமக்கு அற்புதங்களை செய்வதற்கு, ஆண்டவர் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வதற்கு இன்றைக்கு ஆண்டவர் எதிர்பார்க்கிறது. உன் எதிர்பார்ப்பை ஆண்டவரிடத்தில் சொல்ல வேண்டும், உன் விருப்பத்தை ஆண்டவர்கிட்ட சொல்ல வேண்டும். ஆண்டவர் நீ தருவார் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு கூட இருக்க வேண்டும். அநேகருக்கு எதிர்பார்ப்பே இல்லை. மனிதனிடத்தில் எதிர்பார்க்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் வேலை செய்கிற இடத்தில் எதிர்பார்க்கிறார்கள், சொந்த பந்தத்தில் எதிர்பார்க்கிறார்கள், எத்தனையோ காரியங்களில் எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனால் கர்த்தரிடத்தில் எதிர்பார்ப்பு இல்லை. ஆலயத்துக்கு வரும்பொழுது கூட ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு கூட நம்ம போக வேண்டும். ஆலயத்துக்கு போறேன், என் கூட ஆண்டவர் பேசுவார். அது மாத்திரமல்ல, ஆலயத்துக்கு போறேன், என் வியாதியை ஆண்டவர் குணமாக்குவார். ஆலயத்துக்கு போறேன், என் தரித்திரத்தை ஆண்டவர் மாற்றுவார், என் கடனை மாற்றுவார், என் சூழ்நிலையை மாற்றுவார், என் குடும்பத்துக்கு அற்புதம் செய்வார் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஆலயத்துக்கு போகும்போது எதிர்பார்ப்போடு கூட போகணும். ஏதோ கடமைக்காக போகக்கூடாது, ஏதோ சடங்காச்சாரத்துக்காக போகக்கூடாது. இல்லை என்று சொன்னால் ஆ போதகர் என்னை கேட்பாரே என்று சொல்லி நினைத்து போகக்கூடாது. கர்த்தரிடத்தில் எதிர்பார்ப்போடு கூட நம்ம ஆலயத்துக்குள் போகும் பொழுதுதான் ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்ய முடியும். ஜெபத்தில் கூட எதிர்பார்ப்போடு கூட இருக்கும் பொழுதுதான் தேவன் அற்புதங்களை செய்ய முடியும். எதிர்பார்ப்பு இல்லாதபடிக்கு இருக்கிறது நிமித்தம்தான் தேவன் ஒன்றுமே செய்யாதபடிக்கு அவர் மௌனமாகவே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் ஒரு செழிப்பை காண முடியவில்லை, ஆசீர்வாதத்தை காண முடியவில்லை. இன்றைக்கு எதிர்பார்ப்பாயா? அந்த முப்பத்தெட்டு வருஷம் வியாதிப்பட்டவன் விரும்புகிறாயா என்று சொன்னால் விரும்புகிறேன் என்றான். படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன் சொன்னார். முப்பத்தெட்டு வருஷத்துடைய போராட்டங்கள் நீங்கிச்சு. உன் வாழ்க்கையில் அநேக வருஷமாய் நீ போராடி கொண்டிருக்கிற காரியத்துக்கு இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கும். ஆமென். மூன்றாவது, நன்மையால் திருப்தியாக்குகிறவர். எப்பொழுது நமக்கு நன்மையால் திருப்தியாக்குவார் என்றால், சங்கீதம் நூற்றி நான்காம் சங்கீதம் இருபத்தி எட்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம், நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும். அவருடைய கையில் எல்லாமே இருக்குது. அவருடைய கையில் வல்லமை இருக்குது, அவருடைய கையில் அற்புதம் இருக்குது, அவருடைய கையில் அதிசயம் இருக்கிறது. அவருடைய கையை திறக்கணும்னு சொன்னால் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்றால், கர்த்தருடைய கிரியை உண்டாக நம்ம ஜெபிக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அவர் கரத்தை திறக்கணும். அவருடைய கரத்தை திறக்கிறதற்கு நம்முடைய கரத்தை பரத்துக்கு நேராய் உயர்த்த வேண்டும். நம்முடைய கரத்தை பரலோகத்துக்கு நேராய் உயர்த்த வேண்டும். பரிசுத்த கரத்தை உயர்த்தி நாம் ஜெபிக்கும் பொழுது, கரம் உயர்த்தப்படும் பொழுது, மோசேயுடைய கரம் உயர்த்தப்படும் பொழுது அமலேக்கியர்கள் மடக்கடிக்கப்பட்டார்கள், சத்துருக்கள் மடக்கடிக்கப்பட்டார்கள். உன் கரத்தை நீ உயர்த்துவாய் என்றால், ஆலயத்தில் வந்து கரம் உயர்த்தி ஜெபிக்கணும், வீட்டில் கரம் உயர்த்தி ஜெபிக்கணும், தனிப்பட்ட வாழ்க்கையில் கரம் உயர்த்தி ஜெபிக்கணும். நீ கரத்தை உயர்த்தும் போது உனக்காக பரலோகத்திலிருந்து ஒரு கரம் திறக்கப்படும், உன்னை ஆசீர்வதிக்கிற கரம் திறக்கப்படும், உனக்காக வழி திறக்கிற கரம் திறக்கப்படும். சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு உனக்காக கரம் திறக்கப்படுகிறது. உன் குடும்பத்திற்காய் கரம் திறக்கப்படுகிறது, உன் ஊழியத்திற்காக கரம் திறக்கப்படுகிறது. அடைக்கப்பட்ட எல்லா வாசலும் இன்றைக்கு உனக்காக ஒரு கரத்தை ஆண்டவர் திறக்கிறார். ஆமேன். அப்படியே ஆமேன் சொல்லுங்க. ஆண்டவர் உனக்காக கரத்தை திறப்பார். உனக்காக அவருடைய கரத்தை திறக்கும் பொழுது எல்லா பொக்கிஷமும் இருக்கிறது. அந்த ஆரத்திலுடைய பொக்கிஷங்கள் திறக்கப்படும், ஒளிபீடத்துடைய புதையல்கள் திறக்கப்படும், உனக்காக பாதைகள் திறக்கப்படும். ஆமேன். இதை ஆண்டவர் செய்து நன்மையால் கர்த்தர் திருப்தியாக்கி, மூன்று காரியம், ஏற்ற வேளையில் கர்த்தர் உனக்கு நன்மையினால் திருப்தியாக்குவார். நீ தேவ சமூகத்தில் எதிர்பார்ப்போடு கூட காத்திருக்கும் பொழுது நன்மையால் கர்த்தர் திருப்தியாக்குவார். கர்த்தருடைய கிரியை உண்டாக நீ ஜெபிக்கிறவர்களாக இருக்கும் பொழுது கர்த்தர் நன்மையால் திருப்தியாக்குவார். நூற்றி மூன்றாம் சங்கீதம் வசனம் ஐந்தில் வாசிக்கிறோம், நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். நன்மையினால் ஆண்டவர், இதுதான் இந்த மாதத்தில் நன்மை உண்டாகும். அங்கே நெகேமியா ஜெபம் பண்றார், இந்த ஜனத்திற்காக நான் செய்த எல்லாவற்றுக்காகவும் நன்மை உண்டாகும்படி என்னை நினைத்தருளும். ஆண்டவர் இந்த மாதத்தில் உன்னை நினைத்தருளுவார், நன்மை உண்டாகும்படி நினைத்தருள்வார். சோர்ந்து போகாதே.
ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இடத்தில் வருகிறோம். இந்த வார்த்தையை கர்த்தர் எங்கெங்கெல்லாம் உட்கார்ந்து கேட்டார்களோ கேட்டுக்கொண்டிருந்த இடத்துல தேவ பிரசன்னம் இறங்கி வந்தது, தேவ மகிமை இறங்கி வந்தது. பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். பிள்ளைகள் இந்த வார்த்தையின்படியே சங்கீதம் நூற்றி நான்கு வசனம் இருபத்தி எட்டின்படியே அவைகள் நன்மையால் திருப்தியாகும். கர்த்தர் அப்படியே நன்மையினால் திருப்தி ஆகிறதற்காக நன்றி அப்பா. உடைய பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்தாவி நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். இந்த ஆகஸ்ட் மாதம் மீதமும் மிச்சமும் எடுக்க நன்மை உண்டாக ஆசீர்வாதம் உண்டாகட்டும் என்று ஆசீர்வதிக்கிறேன். உடைய பிள்ளைகளை உடைய ஊழியக்காரனாக இருக்கிற அடியேன் மனதார ஆசீர்வதித்திருக்கிறேன். இந்த ஆசீர்வாதம் காணட்டும். இயேசு ரட்சக நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபித்துக் கொள்கிறோம். நீங்களும் எங்களுக்காக எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you all.